அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, வெற்றிகரமாக வந்து பார்த்தோன்னா குரூப் 2க்கு வந்து நம்ம நல்லாவே வந்து நம்ம தமிழ் வந்து பக்காவாக பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஜிகேவும் ஓரளவுக்கு பண்ணியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து இந்த குரூப் 2 நம்ம கற்றுக்கிட்டோம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குரூப் 2 கேட்டுக்குள்ள தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 10 10 கொஸ்டினாக பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த புக்கில் எங்கெங்க எடுத்து வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகுங்க, இன்னும் நம்மளை வந்து டெப்த்தாக படிக்கிறதுக்கும் எப்படி படிக்கணும், எந்த இடத்த எப்படி விட்டுருக்குன்றதை நம்ம என்ன பண்ண முடியும், கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, 191. ஓகேங்களா? 191வது கேள்வி. ஸோ ஏன் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 10 கொஸ்டின்ஸ் வந்து கிடச்சிச்சு, அதனால இங்கே நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இடையில இடையில போட்டாலும் வந்து அது நல்லா இருக்காது, தொடர்ச்சியாக போட்டால் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்றத தொடர்ச்சியாக போட்டிருக்கேன். 191வது கேள்வி, அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும்? பாருங்க, அனகன் என்ற சொல் யாரை குறிப்பதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேடனன், ராமன், சுக்ரீவன், குகன் அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆப்ஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, இது எந்த புக்கில் இருக்கு அப்படின்னா 12th new புக்குங்க. 12th new புக்கில் பேஜ் நம்பர் 55 வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் வந்து நம்மளாம் புக்கில் கூட நீங்கள் குறித்து வச்சுக்கலாம், அப்படின்னா நீங்கள் கொஸ்டினில் கூட நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. ஸோ கொஸ்டினில் குறிச்சி இப்போதைக்கு கொஸ்டின் குறிச்சி வச்சுக்கோங்க, அப்புறம் புக்கில் குறிச்சி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி குரூப் 2ல 2024 கேட்டிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் நோட் பண்ண முடியும். நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க, அடுத்து இப்படி போறாங்க, இந்த இடத்த போறாங்கிறத நம்ம என்ன பண்ணணும், இது பண்ணணும். ஓகேங்களா? ஸோ புக்லேயும் கொஸ்டின் பேப்பர்லையும் வந்து என்ன பண்ணுங்க, பென்சில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So 12th new book page number 55ங்க. இங்கே பாருங்க. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் 55, 12th new book. இங்கே பாருங்க, அனகன். அனகன்னா யாரை குறிக்குதுங்க? ராமன். ஓகேங்களா? உவானா அமாவாசை, உடுபதினா சந்திரனை குறிக்கிறது, அனகன் என்பது ராமனை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், செகண்ட், அடுத்து 192வது கொஸ்டின் பார்க்கலாம். யாழின் வகைகள் யாவை? என்னதுங்க, யாழோட அந்த வகைகள் யாவை அப்படின்றத வந்து இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ யாழோட அந்த வகைகள் யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் பேஜ் நம்பர் 140. 12th new புக்கில் பேஜ் நம்பர் 140 தான் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம் பாருங்க. 12th new book page number 140 தான் இருக்குங்களா? இங்கே பாருங்க, யாழின் வகைகள். ஸோ 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ், 17 நரம்புகளை கொண்டது மகரயாழ், 16 நரம்புகளை கொண்டது சகோடையாழ், 7 நரம்புகளை கொண்டது செங்கோட்டியாழ். ஓகேங்களா? ஸோ இந்த 4 வகைகளை தான் என்ன பண்ணியிருக்காங்க இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து 4 தான் வந்து அதுக்கான ஆன்சர். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 8th book எடுத்தீங்கனாலும் இங்கேயும் இருக்கும் பாருங்க, செங்கோட்டியாய், பேரியாழ், சகோடையாழ், மகரையாழ். ஓகேங்களா? ஸோ இங்கேயும் வந்து பார்த்தா இந்த 4 வகையான யாழ்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ 4 வகை அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். இது 12th புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்த கொஸ்டின் குடிமக்கள் காப்பியம். ஸோ இது எங்கெல்லாம் சிலப்பதிகாரம் டாபிக் வருதோ அந்த சிலப்பதிகாரத்தில் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் வந்து காணப்படுதுங்க. அப்படி பார்க்குறப்ப 10th new புக்கில் பேஜ் நம்பர் 170. ஓகேங்களா? 170 பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. 170 ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம், இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என சிறப்பிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்துருக்காங்க பாருங்க, 10th new புக்குங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. போரூரும் தொடுத்து ஆறையில் நெடுமொழி வாரால் என்பன போல மறித்து கை காட்ட இப்பாடலில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஓகேங்களா? 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தீபக அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, தற்குறிப்பேற்றணி, ஓமை அணி. ஸோ இதில் பயின்று வரக்கூடிய அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்குறிப்பேற்றணி தான். ஓகேங்களா? 10th new புக்கில் பேஜ் நம்பர் 221ங்க. இதை பாருங்க. ஓகேங்களா? ஸோ தற்குறிப்பேற்றணி இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது. ஸோ போரெழுந்தொடுத்து ஆறையில் நெடுங்கோடி வாரால் என்பன போல மறித்து கை காட்ட. ஓகேங்களா? ஸோ கோவலன் கண்ணகி மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? ஸோ அந்த மதுரையோட மாநகரில் அந்த சுவர் மேல இருந்த கொடி என்ன பண்ணும், இங்கே வராதிங்க உங்களுக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அசன்ஸ் ஆடுற போல வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. அப்போ அது காற்றால இயல்பா அசையத்தை என்ன பண்ணிருப்பாரு, தன்னோட குறிப்பை ஏற்றி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதனால இது தற்குறிப்பேற்ற அணி. அடுத்து உமரப்புலவர் எழுதிய வேறு நூல் யாது? உமரப்புலவர் எழுதிய வேறு நூல் யாது? பாருங்க, இதுல இருந்து 2 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. 11th new book வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 125. ஓகே, 11th new புக்கில் பேஜ் நம்பர் 125 இங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ உமரப்புலவர் எட்டயபுரத்தின் அரச புலவர் ஆவார். கடிகைமுத்து புலவரின் மாணவர் நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை எனும் நூலையும் இயற்றியுள்ளார். பாருங்க, அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முதுமொழி மாலை அப்படின்றதா இதுக்கான ஆன்சர். இதுல இன்னொரு கேள்வியும் கேட்டிருப்பாங்க. ஸோ உமரப்புலவர் சாரி சீறாப்புராணம் யாரோட வந்து முடிவடைந்தது, நிகழ்ச்சி நிறைவுபட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. அது கேட்டிருப்பாங்க அபுல் காசிம் மராக்கியார். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து ரெண்டு பக்கத்துல இருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்கும். ஸோ இதுல முதுமொழி மாலை அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? இது பாருங்க, 10th new புக்ல பேஜ் நம்பர் 82ங்க. 10th new புக்ல பேஜ் நம்பர் 82. ஓகேங்களா? ஸோ இது நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுங்க. 82ல இங்க பாருங்க, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதலாயிரத்தில் 691வது பாசனம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக வைக்கப்பட்டுள்ளது. இதில் 105 பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார் ஆவார். இவரின் காலம் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ குலசேகர ஆழ்வார் தான் இதை பாடினார் அப்படின்றதான் இதன் ஆன்சர். ஸோ எங்க புக்கு, எந்த புக்கில் இருக்குங்க? ஸோ 10th புக்கில் தான் பேஜ் நம்பர் 82ல இருக்குங்க. அடுத்து பாருங்க, இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் யாது? இரட்டுற மொழிதல் அணியோட வேறு பெயர் யாது? பாருங்க, 8th new புக்ல பேஜ் நம்பர் 210. 8th new புக்ல பேஜ் நம்பர் 210.
இது இருக்கு பாருங்க, இரட்டொரு மொழிதல் அணி. ஓகேங்களா? ஸோ ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டொரு மொழிதல் அணி ஆகும். இதனை சிலேடை என்றும் கூறுவர். இதனை சிலேடை என்றும் கூறுவர் அப்படின்றது. அப்போ 8th new புக்ல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மனோன்மணியத்தில் வரும் கிளை கதை அது. அடுத்து பாருங்க, ரகசிய வழியின் நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணியம் நாடகதை எழுதிய ஆண்டு. பாருங்க, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேஜ்ல ஒரே பாக்ஸ்ல இருந்து ரெண்டு கொஸ்டின் அடுத்தடுத்து அப்படியே கேட்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை, ரகசிய வழியான நூலை தழுவி மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய நாடகத்தை எழுதிய ஆண்டு. ஓகேங்களா? இங்க பாருங்க பாருங்க, மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமி சரிதம் எங்க இருக்கு? பேஜ் நம்பர் 213 இருக்குங்களா? அதே பேஜ்ல வந்து பாருங்க, மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடகங்களாகும். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி 1891இல் பேராசிரியர் சுந்தரனார். அப்போ 1891 சிவகாமியின் சரிதம். இதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ 1891 இங்க இருக்கு பாருங்க, சிவகாமியின் சரிதம் அப்படின்றது 7 இருக்கு. இப்போ ரெண்டுமே ஒரே பேஜ்ல இருந்து கேட்கப்பட்டிருக்கு, 11th new புக்ல இருந்து. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் யார்? உலகம் நிலையற்றது என பாடிய சித்தர் யார்? ஓகேங்களா? சித்தர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ சித்தர்களை சார்ந்த தகவலை நம்ம தனியாக எடுத்து படிக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது எடுத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, 11th advance Tamil, சிறப்பு தமிழ் இருக்குங்களா? 11th advance தமிழ்ல பேஜ் நம்பர் 17ங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 17 வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது இருக்கு பாருங்க, குதம்பாய் உலகம் நிலையற்றது. ஓகேங்களா? அப்போ உலகம் நிலையற்றது என பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தா யாருங்க? குதம்பை சித்தர். ஓகேங்களா? ஸோ பாருங்க, வெட்ட வெளியென மெய் என்று இருப்போர் பட்டயம் பாடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடி, மெய்ப்பொருள் கண்டு விலங்கு மெய்நானும் கற்பங்கள் எதுக்கடி, குதம்பாய் கற்பங்கள் எதுக்கடி. ஓகேங்களா? அப்ப என்ன சொல்லியிருப்பார் இவர் வந்து, இந்த உலகம் வந்து நிலையற்றது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா குதம்பை சித்தர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இது அட்வான்ஸ் தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம பார்த்த 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்ல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அப்புறம் 10th புக்ல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. இந்த 10 கொஸ்டின் நம்ம பார்த்தது. ஓகேங்களா? ஸோ இதே போல அடுத்த 10 கொஸ்டின் வந்து நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். எந்த பேஜில் கேட்டிருக்காங்க, எங்கே கேட்டிருக்காங்கன்னு தயவுசெய்து என்ன பண்ணுங்க, கொஸ்டின்ல குறிச்சு வைங்க. அப்புறம் புக்கு எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, புக்லையும் அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா group 2 2024 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கோடு போட்டு நோட் பண்ணி வைங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்த வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம எழுத போகிற ஒரு ஒரு எக்ஸாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஸோ எந்த வேலை போகிறாங்க, எப்படி போகிறாங்க, எங்கெல்லாம் நம்ம வாழ்ந்து படிக்கணுன்றதை நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே போல் நம்ம ஜிகே வந்து பார்த்தா 10 10 கொஸ்டின் வந்து எங்கெங்க இருந்து எடுத்திருக்காங்கன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். Thank you guys. புதுசாக நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.